இந்த தங்கச்சிக்கு தான் வீடு கட்டி கொடுக்க வந்திருக்கிறோம். இந்த தங்கச்சியோட பார்த்தீங்கன்னா தங்கச்சியோட வீட்டுக்காரர் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாப்புல ஒரு வருஷம் ஆகுது. இந்த தங்கச்சி வந்து யாருமே துணைக்கு ஆள் இல்லாமல் ஒண்டி. இந்த பெரிய யாருன்னு பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். பெரியா மூஞ்ச காமிங்க அந்த பக்கம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த வீடு கட்டுறதுக்கு குழி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி.
இன்னைக்கு போட்டுடலாம்ல குழி எப்படி போட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து வயக்காட்டுக்கு கிட்டி தாங்க போட்டுக்கிட்டு இருந்தாரு. நட வயல்ல எல்லாம் எலி வெட்டுதுன்னு இப்போ இங்கே வந்து கிட்டி அங்கே கிட்டி அடிச்சா போட்டவர் இங்கே வந்து கிட்டி அடிக்கிறாரு.
மரமெல்லாம் தச்சு முடிச்சுட்டோம், கீத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHIRI அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சி அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHIRI அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHIRI அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த தங்கச்சிக்கு தான் வீடு கட்டி கொடுக்க வந்திருக்கிறோம். இந்த தங்கச்சியோட பார்த்தீங்கன்னா தங்கச்சியோட வீட்டுக்காரர் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாப்புல ஒரு வருஷம் ஆகுது. இந்த தங்கச்சி வந்து யாருமே துணைக்கு ஆள் இல்லாமல் ஒண்டியாக பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த பொண்ணு ஒரு வருஷமாக ரொம்ப சங்கடப்படுறாங்க. இந்த தங்கச்சி வந்து எங்களுக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வீடு வாசல்ல என்ன பிள்ளைகளை ரெண்டு சின்ன கை குழந்தைய வச்சுக்கிட்டு சிரமப்படுறாங்க, வீட்டுக்காரர் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி மெயில் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் வந்து ஒரு நாள் பார்த்துட்டு போயிருந்தோம். இன்றைக்கி வீடு கட்ட வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்குது இந்த தங்கச்சி. பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசுலேயே பாருங்க கணவனை இழந்துட்டு ஒரு பொண்ணை கை பொண்ணு ஒன்று, சின்ன ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான். ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப சங்கடப்படுது. தங்கச்சி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு கீத்து கூட வாங்கி போட முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. அவ்வளோ சங்கடத்தில் இருக்காங்க. அதனால தான் எங்களுக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. வந்து பார்த்துட்டு தான் இன்றைக்கி வீடு கட்ட வந்திருக்கிறோம்.
ஒரு வருஷமாயிடுச்சு வீட்டுக்காரவங்க இறந்து. சென்னையில் தான் இருந்தோம். இப்போ அவங்க இல்லாதனால இப்போ இங்கேருந்து தனியாக இங்கே நான் இங்கே தான் இருக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிள்ளைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். கஷ்டத்தை பார்த்துட்டு அமெரிக்காவிலேருந்து UDAYAKUMARGAYATHIRI வீடு கட்டி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நன்றி. அவங்க செஞ்ச உதவியை கடைசி காலம் வரைக்கும் மறக்க மாட்டோம்.
பாருங்க, இந்த தங்கச்சி வந்து ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு தான் இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு வீட்டுக்காரவங்க இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்க சிரமத்தை பார்த்துட்டு தான் இன்னைக்கு வந்து அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHIRI அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வீடு கட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ வீடு கட்டுறதுக்கு தான் வந்திருக்கிறோம்.
தம்பி எத்தனை படிக்கிற?
ரெண்டாவது.
ரெண்டாவது. பாப்பா
எந்த ஊரில் தம்பி படிக்கிற?
LKG.
பாப்பா என்ன ஸ்கூல் போகிறீங்களா? என்ன படிக்கிறீங்க?
நான் ஒரு தங்கச்சி பார்ப்போம் வீட்டுக்குள்ளே எல்லாம் போய். இங்கிட்டு வாப்பா பார்ப்போம். ரொம்ப சிரமம் தான் தம்பி.
ம்.
ஒரு வீட்டுக்காரர் போட்டால் போகிற தம்பி ரொம்ப செருவேச்சியாக தான் இருக்கார் அந்த பையனும்.
ஆமாம்.
என்ன தான் இருக்காரு டாடா அது தம்பி. இதில் தான் தம்பி ஒரு மழை பெஞ்சாலாம் இருக்க முடியாது தம்பி இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருந்த பொண்ணும்.
ம்.
என்ன வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாமா?
தங்கச்சி, இந்த உள்ளுக்குள்ளே இருக்க ஜாமெல்லாம் எடுங்க, பிரிச்சுட்டு கட்ட ஆரம்பிச்சிருவாங்கண்ணே.
வேணா இங்கே பாத்ரூம் இருக்குது பக்கத்தில், அந்த பக்கம் கட்டி போடுவோம்.
ஏன் அது பாத்ரூம் இருக்கிறதுனால இடைஞ்சலா இருக்குங்கிறீங்களா?
இடைஞ்சலா இருக்குங்க.
இப்போ அங்கிட்ட உங்கள் இடம் தானே அது, அங்கே கட்டலாம்ல?
ஆ, அது எங்கள் இடம் தான். ஆ, கட்டலாம்.
சரி, அப்படின்னா இந்த கொட்டா இருக்கட்டும் தம்பி, அங்கே கட்டுவோமா?
சரி
சரி வாங்க, வாங்க போய் வேலையை பார்ப்போம் வாங்க.
ம் சரி வாங்க.
இந்த இடம் தான் அவங்க இடம். இப்போ இந்த இடத்துல வீடு கட்டிடலாம். இப்போ இங்கே வாங்க.
வீட்டோட அளவை வந்து அளந்துட்டு இப்போ குழி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
வீட்டோட அளவெல்லாம் அளந்தாச்சு, இப்போ குழி போட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்க, எங்களுக்கு இன்னைக்கு பெரிய ஒருத்தர் வந்திருக்கிறாங்க இன்னைக்கு வீடு கட்டுறதுக்கு ஹெல்ப்புக்கு. இந்த பெரிய யாருன்னு பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பெரிய மூஞ்ச காமிங்க அந்த பக்கம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த வீடு கட்டுறதுக்கு குழி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி.
இன்னைக்கு போட்டுடலாம்ல குழி, எப்படி போட்டுக்குள்ள
இப்போ வீடே கட்டிடுவோம்.
இது என்ன
எல்லாம் போட்டாச்சு, காலை போட்டுக்கலாம். காலெல்லாம் போட்டாச்சு, எடுத்து வலை போட்டு கட்டிக்கலாம்.
பாருங்க, வழக்கம்பு போட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
தள்ள தள்ளுங்க அங்கே உள்ளுக்குள்ள
மோட்டு மரம் கட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
கொண்டாங்க.
பாருங்க, காலு வலையெல்லாம் போட்டு கட்டியாச்சு. அடுத்தது மோட்டு மரம் கட்ட போகிறோம், அதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அண்ணா வேலை ரொம்ப மந்தமாக தெரியுது எனக்கு.
தம்பி இன்னைக்கு ஏன்னா வெயில் அந்த அளவுக்கு இருக்கு, வெயில் அந்த அளவுக்கு இருக்கு.
ஆ
கொஞ்சம் நிழல்லையும் விட்டுட்டான் அலுவலை. சுறுசுறுப்பு கம்மியாக தெரியுது.
காற்று இல்லைங்க தான் மந்தமாக இருக்கும். மோட்டு மரம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த கடைசியில் கட்டுறது யார் ஆனந்தி?
அண்ணா கட்டுறாங்க.
மோட போட்டி தானே?
இல்லை இல்லை,
ஆ
மோடு முட்டி என்ன மோட்டில் கட்டுறாரு?
ஓரம் சரியாக கடை பார்த்துக்கலாம் இப்போ.
ஆ ஆ
பூரான விட்டா என்ன சாய்க்கிறதுக்காண்டி பண்ணுற ஐடியா?
லைட்டா தள்ளி நானும் அப்படி வருதுங்க தான் வளைஞ்சுக்கிட்டு
நீ லேசாக அப்படியே பிடிச்சிக்காயா, நீ நல்லா இருப்ப.
அந்த பக்கம் தான் போகுது.
இப்போ உன்னை நம்பி நான் ஒரு கதையும் ஆவட்ட முடியாது இருக்கு. உள்ள
வில்லு மாதிரி வளையுது கம்பு.
என்ன ஆணியை போடுங்க, அந்த பக்கம் ஒரு ஆணியை, அங்கிட்டு ஒரு ஆணியை போடுங்க.
லைட்டா அழுத்தானு தள்ளிக்கிட்டு வருது.
சாத்து மரம் மலம் போட்டு தச்சாச்சு, எடுத்து வரிச்சு கட்டிட்டு இருக்கோம்.
பாருங்க, ஒரு பக்கம் கட்டியாச்சு, இன்னொரு பக்கம் கட்டிகிட்டு இருக்கிறோம். இப்போ நாலு பக்கமும் வந்து கம்பூன்னு கிட்டிச்சுக்கிட்டு வராங்க.
குடிக்கான விடுங்க ஒரு கட்ட கம்பட்டா இருந்து.
பாருங்க, மரமெல்லாம் தச்சு முடிச்சுட்டு கிட்டி கம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
மரமெல்லாம் போட்டு தச்சாச்சு. நம்ம மச்சான் இருக்கிறாரு பார்த்தீங்கன்னா, மோடு முட்டி மச்சான், அவர் வந்து கிட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து வயக்காட்டுக்கு கிட்டி தாங்க போட்டுக்கிட்டு இருந்தாரு. நட வயலெல்லாம் எலி வெட்டுதுன்னு. இப்போ இங்கே வந்து கிட்டி, அங்கே கிட்டி அடிச்சா போட்டவர் இங்கே வந்து கிட்டி அடிக்கிறாரு.
ஆடி விடு. ஆணி
எங்க
மரமெல்லாம் தச்சு முடிச்சுட்டோம், கீத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த வீடியோவில் சொன்ன மட்டும் பத்தாது, பாலை எடுத்து கட்டணும், அப்போ தான் கீத்து போடுறதா தெரியும்.
கட்டுறதுக்கு தானே அப்புறம் கட்டுறதுக்கு தானே ரெடியாக வந்து நிற்கிறேன்.
தங்கச்சி கொஞ்சம் வேகமாக எடுத்து எடுத்து கொடுமா. கொண்டா கொண்டா கொண்டாங்க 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 டக்குன்னு.
வீட்டில் விடுப்பா.
ஒரு பக்கம் போட ஆரம்பிச்சுட்டா போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறோம்.
அடி வர மாதிரி கொடுங்க பெரிய. தங்கச்சி வச்சிருக்க போகிறேன். இந்த கிட்ட வாங்குங்க, கொண்டாங்க.
பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம், இன்னொரு பக்கம் கீத்து போட போகிறோம். பாருங்க, ஒரு பக்கம் போட்டு முடிச்சிட்டோம், இன்னொரு பக்கம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இதில் தான் இதுதான்.
பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து ஒரு அரை கிட்ட வந்து இந்த பிரிச்சு விட்டுக்கு
வேற இது கடை கட்டுங்க. அண்ணா, என்ன நடந்துட்டு இருக்கு?
கீத்தெல்லாம் போட்டாச்சு தம்பி, போர்டு குத்திக்கிட்டு இருக்கோம்.
யார் மூடு குத்துறது?
மச்சான் மாயாண்டி.
உண்மையாண்ணா?
ஓ, போர்டு கட்டிகிட்டு இருக்கா, கீத்து போட்டு.
என்ன நடந்துட்டு இருக்கு வேலை? ஆ ஆ சரி சரி சரி.
இப்போ கீத்தெல்லாம் போட்டாச்சு, தார் பாய் போட போகிறோம்.
அவ்வளோ கொஞ்சம் கேப்பு கொஞ்சம் திறக்கிற மாதிரி கொஞ்சம் சமமாக இருக்கிற மாதிரி. இந்த கேப்பு வந்து பிடிக்காது.
கிழக்கையில வச்சு போடுங்க.
இப்போ தங்கச்சிக்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த பக்கத்து வீட்டு தம்பியெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க வீடு கட்டுறதுக்கு. நீ வேணா வெளியில நின்று இந்த கீத்து மட்டும் வெட்டிதான். அந்த அண்ணா கூட வந்து இந்த கீத்து எடுங்கண்ணா, இந்த பெரிய கீத்து எடுங்க. கொண்டு திருப்பூரில் கட்டி கொடுத்து எம்பி அஞ்சு சம்மந்தியா
இல்லையா?
நமக்கு கொடுத்தாந்தா சம்மந்தியா இருக்கலாம். அவ்வளோதான். எங்க போடல
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ளே போய் பார்க்கலாம்.
வீட்டுகளை பார்த்து வர மாதிரி திறந்து விட விட்டா.
பார்த்துடலாங்க. பாருங்க, வீட்டு வேலையெல்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு பாருங்க.
இப்போ
கட்டுக்க
பாருங்க, கதவோட டிசைனு பாருங்க, சூப்பராக இருக்கு. மணி பாருங்க 6 மணி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீடு கட்டி முடிக்கிறதுக்கு.
இல்லை, சாரை தலை கை இருக்குது, அடி தலையில் கை.
தம்பி சத்த இருங்க, சத்தம் இல்லாமல் அப்படியே தலையில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. சரி சார், தலையில்.
தலையிலேயே.
வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார தங்கச்சிட்ட சாவி கொடுத்துடலாம். ஆச்சி 3 சாவி இருக்கு, இந்தாங்க வச்சுங்க.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படுற இந்த தங்கச்சி அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHIRI அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHIRI அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHIRI அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். தங்கச்சி, இப்போ வீடு எப்படி தங்கச்சி இருக்கு?
நல்லா இருக்குங்க.
நினச்சி அழுது அழுவாம.
வீட்டுக்காரர் இறந்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த பிள்ளைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். வீட்டுக்கு கூட கீத்து வாங்கி போட கூட காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என் கஷ்டத்தை பார்த்துட்டு UDAYAKUMARGAYATHIRI அவங்க எல்லா பொருளும் வாங்கி கொடுத்து இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் வீடெல்லாம் இப்போ சூப்பராக கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க செஞ்ச உதவியை நான் சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேன்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.